Good bad ugly படத்தில் அஜித் ஜெயில் கைதியாக நடிக்க போறான்னு சொல்லி ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிய வருகிறது. குட் பேட் அக்லி படத்தில் இது நிறைய அப்டேட்கள் வெளியே வரும். குட் பேட் அக்லி படத்தில் ஜெயில் கைதியாக நடித்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஜெயில் கைதி என்று நடித்திருக்கிறானா, நீங்கள் கதை எந்த அளவுக்கு ஒரு ஆளுமையாக இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குட் பேட் அக்லி படத்தில் மிக முக்கியமான சில விஷயங்கள் நமக்கு சர்ப்ரைஸாக இருக்க போகிறது. இந்த படத்தில் த்ரிஷாவும் இணைந்திருக்கிறாங்க. மற்றபடி நிறைய நடிகர்கள் இதில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவதற்கு ஜெயில் கைதியாக இருக்கும் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்க போகிறார் என்பது நமக்கு உண்மையிலே தெரியும். மிகப்பெரிய ரெக்கார்டுகளை முறியடிக்க போறது என்பது உறுதி. இந்த படத்துடைய அப்டேட்டுகள் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆனென்றாலும் இப்படிப்பட்ட ஒரு ஜெயில் கைதியாக நடிக்கும் அஜித் எப்பேற்பட்ட ஒரு கதையம்சமாக இருக்கக்கூடும். அது மட்டுமில்லை, இந்த படத்தில் எப்பேற்பட்ட ஒரு கதையாக இருக்க போகிறது. ஆக்ஷனுக்கு பஞ்சமே இருக்காது, மாசுக்கும் பஞ்சமே இருக்காது. நிச்சயம் இந்த படம் வந்து ரஜினிகாந்துக்கு நான் சிகப்பு மனிதன் என்று படங்கள் பார்த்தது போல இந்த படம் மிகப்பெரிய ஒரு தூக்கலாக இருக்கும் என்பது எந்தவித சந்தேகம் இல்லாமல் இருக்க போகிறது. குட்பேட் அக்னி ஜெயில் கைதியாக அஜித் எப்படி நடித்திருப்பார்? ஏற்கனவே ஜெயில் கைதியாக பரமசிவன் நடித்தார். பரமசிவன் சுமாரான ஒரு வெற்றியை பெற்றாலும் இந்த படத்தில் அஜித் குமார் மீண்டு வந்திருப்பார். நிச்சயம் இந்த படம் பெரிய ஒரு தூக்கலாக இருக்கும். RK Ravichandran தெரிகிறது மார்க் ஆண்டனி படம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்திருக்கிறார் என்று. ஆனால் இந்த படம் அதை போல் பெரிய ஒரு வெற்றி அடையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது என்பதை நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.